சிம்பிளாக ஈஸியாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் பாசி பயிரும் அதுக்கப்புறமா ராகி வச்சு நம்ம தோசையும் paniyaram பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு போன் ஸ்ட்ரென்த்லேருந்து ஆரம்பித்து நம்ம ஸ்கின் க்ளோக்கும் இது வந்து பர்ஃபெக்டானதுன்னு சொல்லலாம். முட்டி வலியை குணப்படுத்தும் pasi payaru. இதுக்கு ஒரு கப் pasi payaru எடுத்துக்கலாம், அரை கப் ராகி எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற வச்சுருங்க. ராகி pasi payaru ரெண்டுமே எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் அயன், கால்சியம், ப்ரோட்டீன், ஃபைபர் நிறைய இருக்குது. ஸோ நம்ம அடிக்கடி இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட. ஸோ இதெல்லாமே வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம திரும்ப வந்து வாஷ் பண்ணணும் ஒரு ரெண்டு தடவை. இன்கேஸ் உங்களுக்கு வந்து முளை கட்டணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வடிகட்டிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டால் ரெடி ஆகிடும் ஒரே நாளில். இதில் உப்பு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறமா ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஜீரகம், அதுக்கப்புறம் சோம்பு போடலாம், வெங்காயம், தேங்காய் எல் எது வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று புளிக்க வச்சு பண்ணலாம், இல்லை அப்படின்னா டைரெக்டாகவும் பண்ணலாம். டைரெக்டாக நீங்கள் அடை, paniyaram, dosa எல்லாமே ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நான் புளிக்க வைக்கிறேன். ஸோ புளிக்க வச்சதுக்கப்புறம் ஊற்றும்போது அதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஈனோ, பேக்கிங் சோடா, ஈஸ்ட் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. ஸோ ஃபைவ் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறமா தேவையான paniyaram ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டே பண்ணலாம். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். சட்னி சட்னிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, உப்பு, பொட்டுக்கடலை, புளி போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா இஞ்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் தாளிக்கணும்னு அவசியமே இல்லை. இதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நமக்கு தாளிக்கும் போது ரொம்ப நேரம் வச்சுருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு நாளில் யூஸ் பண்ணிடுறது நல்லது. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா வந்து ஒரு சைடு கிறிஸ்பி ஆகிடுச்சு. ஸோ திருப்பி போட்டு நம்ம திரும்ப வேக வைக்கணும். ஏன்னா ராகி நம்மளுக்கு வந்து வெந்து வரணும், அதுக்காக தான். தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லை நெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக பஞ்சு போல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு நாலு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ paniyaram ஊற்றிட்டு உங்களுக்கு மாவு மீதி ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம dosa, அடை இல்லை அப்படின்னா ரோஸ்ட் மாதிரி கூட பண்ணலாம். நீங்கள் நான் பனி பணியாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக பண்ணியிருக்கேன். நீங்கள் வெங்காயம், கேரட், பீட்ரூட் எது வேணாலும் போட்டு பண்ணலாம். ஸோ இது மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியான ரோஸ்ட் மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்குமே ஆயில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூனுக்குள்ளே தான் தேவைப்படும்.
இதையுமே மூடி வச்சு பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து வெந்துடும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட சட்னி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தயிர் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எக்கு வந்து பிடிக்கும்னா மேலே வந்து எக்கை வந்து ஊற்றி அது மேலே வெங்காயம், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். பன்னீர் தேவைப்பட்டால் நீங்கள் பன்னீர் கூட மேலே துருவி போட்டு சாப்பிட்லாம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு இதோட சேர்த்து நீங்கள் பாலக்கீரையை அரைச்சி ஊற்றுனீங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா க்ரீன் கலராக இருக்கும். ஆனால் பாலக்கீரையிலலாம் ஊற்றுனீங்கன்னா அந்த மாவு ஒரு நாள்லேயே நம்ம வந்து யூஸ் பண்ணி முடிச்சிடணும். ஒரு மூணு நாலு நாளைக்கு வர அதாவது வரணும்னா நம்ம இது மாதிரி தான் பண்ணணும். இது பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி யூனிக்கான சிம்பிளான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ்க்கு மேலே நாங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.